பிரதமரிடம் வேட்புமனு பெற்ற தேர்தல் அதிகாரி ஒரு தமிழர், தென்காசியை சேர்ந்தவர், தமிழ்நாட்டுக்காரர் அப்படிங்கிற விஷயம்தான் நேற்றுலேருந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான்கு கட்ட தேர்தல் முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்ததாக இரண்டு மூன்று கட்ட தேர்தலுக்கான பணிகள் ரொம்பவே தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக வட இந்தியாவில் தேர்தல் பிரச்சாரம் எல்லா கட்சிகளும் ரொம்ப தீவிரமாக முனைப்போட தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்தடுத்த கட்ட தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் ஒவ்வொரு கட்சியினரும் வேட்புமனு தாக்கல் செய்ததிலையும் ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் தான் மூன்றாவது முறையாக பாஜக சார்பில் வேட்பாளராக வாரணாசி தொகுதியில் களமிறங்கி இருக்கிறார் பிரதமர் மோடி. நேற்று அவர் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்தார். அப்போ பிரதமர் மோடி எழுந்து நின்று வாரணாசி தொகுதியினுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தென்காசியில் இருக்கக்கூடிய கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்த rajalingam அப்படிங்கிறவர்கிட்ட தான் பிரதமர் மோடி கொடுக்கிறாரு. அதை அவர் பெற்றுக்கொள்கிறார். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் தான் நேற்று சோஷியல் மீடியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக பகிரப்பட்டுருக்கு. பிரதமர் மோடி கிட்ட வேட்புமனுவை பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த rajalingam அப்படிங்கிறவர் இதற்கு முன்னாடி திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில் தான் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கிறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் முறையாக குடிமை பணி தேர்வுலையும் வெற்றி பெறாரு. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஐஏஎஸ் தேர்வுலையும் ஜெயிக்கிறாரு. அதற்கு பிறகு இவர் பிரதமரால் அதிக முறை பாராட்டும் பெற்றிருக்கிறாரு. குஷிநகர் ஆட்சியராக rajalingam பணியாற்றிட்டு இருந்தபோது மத்திய மாநில அரசுகளினுடைய திட்டங்களை இந்த மாவட்டத்தில் ரொம்ப சிறப்பாக ரொம்ப விரைவாக வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு பிரதமர் மோடியால் தட்டி கொடுத்து பாராட்டப்பட்டார். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரதமர் மோடியினுடைய தொகுதியான வாரணாசி தொகுதியில் மாவட்ட ஆட்சியாளராக rajalingam அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தினுடைய சுகாதார தரவரிசை மாவட்டங்கள் பட்டியலில் வாரணாசியை முதலிடத்துக்கு கொண்டு வந்ததில் இவருக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி பிரதமர் மோடியால் பாராட்டப்பெற்ற ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு நேற்று சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோக்கள் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி எழுந்து நின்று அந்த வேட்புமனுவை தாக்கல் செய்யும்போது ஒரு அதிகாரியாக இவர் உட்கார்ந்து அதை வாங்கியிருக்கிறாரு. பிரதமர் மோடியும் அவருக்கு அந்த மரியாதையை கொடுத்திருக்கிறாரு. பிரதமர்கிட்ட இருந்து இப்படி ஒரு மரியாதையை பெற்ற ஒருத்தர் அப்படின்னு குறிப்பாக தென்காசி கடையநல்லூர் பகுதி மக்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டாடிக்கிட்டும் மகிழ்ச்சி வெள்ளத்திலையும் இருக்கிறாங்க.